அப்போ பேசாமல் இருக்கிறது தான் இதில் சக்ஸஸ்ஃபுல் ஒன்று. இன்னொன்று, நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணாத வரைக்கும் தான் சக்ஸஸ்ஃபுல். எப்படி சார் 3ஆம் இடத்துல குரு இருக்கார், ஆர்கியூமெண்ட் இல்லாமல் இருக்குமா அப்படின்னா நயமான நாணயமான கௌரவமான ஆர்கியூமெண்ட்டு தான் உங்களால் ப்ளே பண்ண முடியும், ப்ளே பண்ணுவீங்க. மறக்காது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நான் பழக்கம் மாதிரி பழக பழக எதுவும் நம்ம கூட பழகி வந்துடும். அதுபோல் என்னென்னாக்க எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு அதை தேடுதல் ஆக்கிக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வக்ரகதி அடையும் கோள் எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படின்றத பார்ப்போம். அது வக்ரகதி அப்படின்றது குருவும் சனிக்கும் தான் மேஜராக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் குருவும் சனியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னாக்கா, குருவுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வர்றதும் அதே மாதிரி சனிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வர்றப்பவும் அப்படின்றப்ப 5ஆம் இடம் அப்படின்றப்ப குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே மாதிரி சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துலேருந்து அந்த ராசிலேருந்து ஐந்தாவது ராசியில் கிட்டத்தட்ட 120 மோரலஸ் 120 டிகிரியில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி தான் ஃபஸ்ட்டு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு 2-3 மாதங்கள் கழித்து தான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம்தான் உங்களுக்கு குரு வக்ரகதி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி வக்ரம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போ கும்பத்தில் சனி இருக்கார். கும்பத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதனத்தில் சூரியன் பிரவேசிக்கிறப்ப, அதாவது அந்த டிகிரி துல்லியமாக எடுத்துக்கணும், எடுக்கிறப்ப அந்த டைம் ஆஃப் பீரியட்லேருந்து சனி வக்ரகதி அடைவார். வக்ரகதி அடைகிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு கோள்லேருந்து வக்ரம் அடைஞ்சால் என்ன நடந்துடும் அப்படின்னம்னா ஒன்றும் நடக்காது. அதாவது தன்னுடைய இயல்பான எப்பயுமே சூரியனுக்கு முன்பின் இருக்கிற கோள்கள் வந்து அஸ்தங்கமாகும். அஸ்தங்கம்னாக்கா சூரியன் எல்லா பிளானட்டோட சூரியன் வந்து பவர்ஃபுல்லான பிளானட்டு. அதாவது ஒரு பைல்வான் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவருக்கு முன்னாடி யார் போனாலும் தோத்தான் போயிடுவாங்க, அவரு அல்லது தன்னுடைய சக்தி இழந்துருவாங்க. அது போல் என்னன்னாக்கா சூரியனுக்கு முன்பின் கிட்டத்தட்ட ஒரு 8 பாகை 7 பாகைன்னு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சூரியனுக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலனை நம்ம பார்க்கவே தேவையில்லை. அந்த இடத்துல சூரியன் தான் மேஜர் ரோல் பிளேயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதப்போ சூரியன் என்ன பலன் தரணுமோ அதை மட்டும் தான் தருவார். அந்த இடத்துல அந்த அஸ்தங்கமான கோள்களால் பெருசாக தரவும் முடியாது. அதாவது சுப பலன்களையும் சரி அசுப பலன்களையும் சரி. இந்த இடத்துல வக்ரகதி அப்படின்றது கிட்டத்தட்ட சனிக்கு 5ஆம் இடத்துல கிட்டத்தட்ட வரக்கூடிய 30ஆம் தேதி 30 ஜூன் 2024 வக்ரகதியை அடையும் சனி. அப்போ 5ஆம் இடத்துல மிதனத்தில் சூரியன் இருப்பார். எப்போ நிவர்த்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா 15/11/2024. அப்போ 15 அக்டோபர் மாதம்தான் நிவர்த்தி ஆகிறாரு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆனி மாதம் 15ஆம் தேதி வக்ரகதி அடைஞ்சு ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது இடைப்பட்ட காலங்கள் பார்த்தீங்கன்னா 108 நாட்கள்.
108 நாட்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மோரலஸ் ஒரு 3 மாதங்களுக்கு பிறகு, 3 மாதங்கள் 3.5 மாதங்கள் கூட எடுத்துக்கலாம். 3.5 மாத காலங்கள் வந்து சனியோட தன்னுடைய இயல்பான தன்மையில் அவர் செயல்பட மாட்டார். அவருடைய சுப பலன்களும் சரி அசுப பலன்களும் சரி பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணாது ஒவ்வொரு ராசிக்கும். இதன் அடிப்படையில் தான். அதுக்காக வக்கரகதினாக்க உடனே அந்த பிளானட்டே பின்னாடியும் முன்னாடியும் போகிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு சின்ன அனிமேஷன் படம் போடுறேன், அதை பாருங்கள், அதில் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அனிமேஷன் மூவியில் பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு வலப்பக்கம் சூரியனும் இடப்பக்கம் சனியும் இருக்கார். இந்த பூமியும் சனியும் சூரியனை சுற்றி தான் வருது. இதில் யாரும் ரிவர்ஸ் எல்லாம் ஆகலை, அதாவது பின்னோக்கி நகர்றது போகிறதெல்லாம் வச்சுக்கல. ஆனால் பூமியில் தான் ஜீவராசிகள் இருக்குது. ஜீவராசிகள் இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ரிங் போட்டு அதில் வந்து 27 நட்சத்திரங்களையும் போட்டிருக்கோம். இந்த சனியோட ரேஸு அந்த எப்பயுமே ஒரு சனி வந்து எதன் அடிப்படையில் செயல்படுது, எந்த இடத்துல இருந்து செயல்படுதுன்றத இருக்கிற இடத்த விட அது பார்வைப்படுற இடம் பெரிய இடம். அதாவது பெரிய இடம் இருக்க அதோட பலன்கள் மாறுபாடான தரும். எப்பயுமே ஒரு கோள் வந்து தான் இருக்கும் நட்சத்திரத்துலேருந்தோ அல்லது இருக்கும் ராசிலேருந்தோ செயல்படுவதை காட்டிலும் அது பார்வைப்படக்கூடிய இடத்துல தான் பவர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நான் வந்து இங்கே இருக்கேனாக்கா என்ன நானே நான் பார்த்துக்கிட்டா அது பெருசாக இது இல்லை, ஒரு அதிக நேரம் நான் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணுறது கம்மியாக இருக்கும். பட் அதே டயத்தில் நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட நான் பார்த்து பேசுகிறப்ப யாரை பார்த்து இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து, அப்போ அவங்கவுங்களுக்கு உண்டான சப்ஜெக்டில் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதுக்குண்டான நிகழ்வுகள் தன்மைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் எந்த பலனாக இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது மாதிரி தன்மைகளாக இருந்தாலும் அந்த கோள் வந்து எந்த இடத்த பார்வையிடுறாரு, எந்த பார்வையின் அடிப்படையில் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ அந்த சனியானவர் அதோட ரேஸு எந்த ஸ்டார்லேருந்து பட்டு திரும்பி அந்த பூமிக்கு படுறப்ப அந்த பூமியில் எந்த ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த ராசிக்கு உண்டான தன்மையில் செயல்படும். இவ்வளோதான். அதனால் நம்ம வந்து ரிவர்ஸு அப்படிலாம் போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே ரவுண்டில் தான் போயிட்டுருப்பாங்க. அதோட கதிர்கள் மட்டும் அதில் பட்டு வர்றதுனால நமக்கு அந்த மாற்றங்கள் தெரியும், அவ்வளோதான். ஆனால் இதில் ரிவர்ஸில் போகிறப்ப, ரிவர்ஸ் போகிறப்பனாக்கா அதோட கதிர்கள் ரிவர்ஸ் போகிறப்ப பெரிய அளவில் மைனஸும் இருக்காது ப்ளஸ்ஸும் இருக்காது. அப்போ அதுலேருந்து யார் அது ஆளுமை கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சூரியன் தான் மெயின் மேஜர் பிளேயராக இருப்பார். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு ராசிக்கு சனி தந்த ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறுது. எப்போனாக்கா வக்ரகதியில். அந்த வக்ரகதியில் சனி மாறுதலுக்கு உட்பட்ட பலன்களை தராரு அப்படின்னோம்னா எப்படிப்பட்ட பலனை தருவார், எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். அதன் அடிப்படையில் மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை இந்த சனி வக்கரகதியில் தற்போறாரு அப்படின்னு பார்க்குறப்ப, ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் சனி இருக்கார். வக்ரகதி அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் நடத்துகிறார். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. குரு உங்கள் ராசிக்கு யார்? உங்கள் ராசி அதிபதி அவர் தான். இப்போ ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இது சுபமான தன்மையா அப்படின்னம்னாக்கா 3ஆம் இடத்துல இருக்கிற குருன்றது கொஞ்சம் நெகட்டிவ்னாக்கா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிக்னஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா குரு போய் இருக்கிற இடம் 3ஆம் இடம் பகைப்பெற்ற கோளின் சாரம். அதாவது கோளின் சாரம்னா அந்த வீடு, சுக்கிரனுடைய வீடு குருக்கு பெருசாக ஒரு இருக்காது. அப்போ 3ஆம் இடம் அப்படின்றப்ப சொன்ன சொல் மாறுறது, உறவுகளுக்குள்ள சிக்கலை உருவாக்குறது. உறவுகள்னாக்கா கிட்டத்தட்ட 4ஆம் இடம், 4ல் யார் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப சூரியன் தான் இருக்கார். சூரியன் ராகு சாரம் பெற்றிருக்கார். ராகு உங்கள் ராசியிலே இருக்கார். அவரும் புதன் சாரம், 4 குடையவனும் புதன் சாரம் கிட்டத்தட்ட உங்கள் ராசியில். அப்போ புதன்றது 7 குடையவன். அப்போ டிபெண்டிங் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், நீங்கள் அவங்கள பற்றி சதா நுணுக்கமான விஷயங்களில் யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதாவது இப்படி இருக்குமோ, ஒன்று லைஃப் பார்ட்னரை பற்றி யோசிக்கிறது, இல்லை செய்யும் தொழிலை பற்றி யோசிக்கிறது, இதுதான் உங்களுக்கு ஓடும். அட் ப்ரெசென்ட்டு 4ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் சூரியன் சேர்க்கை அப்படின்றது 4ஆம் இடத்துல எப்பயுமே 6 8 குடையவர்கள் சம்மந்தப்படக்கூடாது. இந்த இடத்துல 6 குடையவனும் 8 குடையவனும் யார்? சூரியனும் சுக்கிரனும் தான் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படின்றப்ப ஏதாவது ஒரு வியாதி வலி செலவு பண்ணுறதோ, அல்லது உறவுகளுக்குள்ள, உறவுன்றது 4ஆம் இடம், உறவுகளுக்குள்ள ஏதாவது கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது வழக்கு கூட இனிஷியேட் பண்ணுறதுக்கான ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டோ அல்லது ப்ராப்பர்ட்டி வைஸு ஏதாவது ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அந்த கேஸ் வந்து இது வரைக்கும் டெட்டாக இருந்துச்சுனாக்கா அது மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அப்போ பூர்வீகம் சார்ந்த ஏதாவது தொழில் வீடு கீடு இருந்துச்சுனாக்கா அந்த வீடுனாக்கா ஐ மீன் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுனாக்கா அதில் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு டிஸ்பியூட்டோ அல்லது இப்போ ஏதாவது ஒரு கேஸ் ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா 6ஆம் இடம் அப்படின்றது பிரச்சனைகளை, ருண ரோக சத்துரு அப்படின்ற எதிரிகளை சொல்லுது, கடனை சொல்லுது, வியாதி சொல்லுது. 4ஆம் இடத்துல தான் இது நடத்துது கிட்டத்தட்ட சூரியன் 4ல் இருக்கிறப்ப. அப்போ உங்களுக்கு தோள்பட்டை சம்மந்தப்பட்டதும் இதயம் தொடர்புடையதும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருந்துங்க. ஏன்னா தொண்டை, தோள்பட்டை, இதயம் தொடர்புடைய ஏதாவது சிக்ஸ் வர்றதுக்கோ அல்லது அடிவயிற்று தொடர்புடைய, அதாவது ஃபைல்ஸ் தொடர்புடைய பிரச்சனைகள், பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா கர்ப்பப்பை தொடர்புடைய பிரச்சனைகள் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். 4ஆம் இடம் பாதிக்கப்படுது. ஏன்னா இந்த 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உங்களுக்கு தைரிய ஸ்தானாதிபதி 4ல் இருக்கிறது நல்லது. ஆனால் அந்த தைரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு குரு வந்து 5 கூட பலம் பெறார். அப்போ வெளியில தான் நீங்கள் ஒரு ஃபோக்கஸ்டு, ஒரு தைரியக்காரகன் மாதிரி, ஒரு நல்ல ஒரு திறமசாலி மாதிரி. ஆனால் உள்ளூர சில உதப்புகள் நிறையாவே இருக்கும். உதப்புகள்னாக்கா ஒரு எப்படி இதை சமாளிக்கிறது, எப்படி இதை டேக்கிள் பண்ணுறது, வெளியே சொல்லவும் முடியாது. ஏன்னா உங்களால் தான் முடியுமே அப்படின்ற கான்சன் எல்லாருமே அது மாதிரி தான் இவங்களை பார்த்தாலே யோசிப்பாங்க. அதாவது அவர் எதையுமே சமாளிச்சிருவார், அவங்க எதையுமே சமாளிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு தாட் உங்களை பற்றி ஒரு கிரியேட் ஆகி வச்சுருக்கோம். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள பர்சன் மாதிரியே நீங்கள் காமிச்சிருப்பீங்க. ஆனால் உள்ளூர ஏகப்பட்ட பயம் இருக்கும். ஏன்னா ப்ராப்பர்ட்டி வைஸும் ஒரு சின்னதாக ஒரு அது சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட்டாவது ஓடும். அல்லது அது வந்து ப்ராப்பர்ட்டி வைஸு சிலர் ப்ராப்பர்ட்டியே தேவையில்லாத தன்மையில் இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது அதை பற்றி ஒரு ஏதாவது ஒரு ஓடிட்டு இருக்கும். டெய்லி ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரமாவது அதை பற்றி ஒரு பேச்சோ அல்லது பிரச்சனைகளுக்கு உண்டான அது ஏற்படுத்தியப்பட்ட பிரச்சனையை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறக்கோ அல்லது அதை டீட்டெயில் பண்ணி அது தொடர்புடைய விஷயங்களில் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜாபில் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தான் உங்களுக்கு 6ஆம் இடம் தான் ஜாபு. அவர் வந்து 6 குடையன் வந்து 4ல் தான் இருக்கார். அப்படின்றப்ப யார் எட்டாம் அதிபதியும் சேர்ந்துருக்காரு அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல சில விஷயங்கள் சின்னதாக ஒரு வேலை மாற்றம் ஏற்படுறதோ அல்லது வேலையில் ஒரு அவமானம் ஏற்படுறதோ அல்லது வேலையில் ஒரு சிக்கல் சிரமங்கள் ஏற்படுறதோ இதெல்லாமே வரும். அப்போ வேலையில் ஸ்திரத்தன்மை அற்ற தன்மையில் உங்களுக்கு பய உணர்ச்சி தான் வரும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறனால அவர் சந்திரசாரம் பெறதுனால சந்திரனுக்கும் குருக்கும் பெருசாக ஒன்றும் அப்படி ஒன்றும் ரிலேஷன்ஷிப் கிடையாது. குருக்கு சந்திரன்றது பகை தான். சந்திரனுக்கு தான் குரு ஒரு சமன் பெற்ற கோள். சமன்னாக்கா சந்திரனை பொறுத்த வரைக்கும் யாரும் பகையும் இல்லை, நட்பு வேணா இருக்காங்களோ பகைன்றது எது இல்லை. ஆனால் குருக்கு வந்து சந்திரன் பகை. அப்போ பகை பெற்ற கோளின் சாரத்தில் 3ஆம் இடத்துல இருக்க தைரிய குறைபாடுன்றது இருக்கும். அப்போ உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மட்டும் லெவலை மட்டும் ஏற்றிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திரன்றது உங்கள் ராசி இடத்துல ராசியிலே இருக்கார். ஏன்னா 5 குடையும் ராசியில் இருக்கார், புதன் சாரம் பெற்றிருக்கார். அப்போ உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மட்டும் இருந்தீங்கன்னா மட்டும்தான் சக்ஸஸ் ஆக முடியும். ஏன்னா 7ஆம் இடம் தான் அடுத்து ஆக்ட் பண்ண போகுது. 7ன்றது நீங்கள் புதிய தொழில் செய்கிறதுக்கோ அல்லது புதிய நபர்களுடைய வருகையோ இந்த இடத்துல நடக்கும். ஏன்னா அவங்க 5 குடையின் லக்னத்தில் இருக்கான், அதே மாதிரி 7 குடையை சாரம் பெறுறான். அப்படின்றப்ப சந்திரன் அப்போ கூட இருக்க ராகு வேறு இருக்கார். அப்போ நுட்பமான மதியாற்றலோடைய தன்மையில தான் நீங்கள் ப்ளே பண்ண போகிறீங்க. எப்பவுமே சந்திரன் ராகு இணைவு லக்னத்தில் இருக்குது, ராசியில் இருக்குது அப்படின்னம்னாலே அவங்க நுட்பமான அறிவு, இந்த இடத்துல நுட்பமான அறிவு வச்சுட்டு என்ன பண்ணுறது? அதே மாதிரி அது ப்ராக்டிக்கலாக அது பாசிட்டிவான விஷயங்கள் தரணும் இல்லை. நான் அறிவாளி தான், நான் கிரிமினலாக கூட யோசிப்பேன், நான் ரொம்ப எதையுமே ஃபோக்கஸாக நான் வந்து எந்த விஷயத்தாக இருந்தாலும் என்னால் தைரியத்தாலையும் என்னுடைய இதுலையும் எதிர்கொள்ள முடியும். இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நெட் ரிசல்ட் என்னன்றதான் கேட்பாங்க. நெட் ரிசல்ட் என்ன? வெற்றியா தோல்வியா? நீ அறிவாளியாக இருந்தாலும் பரவாயில்ல, முட்டாள் ஒன்று ஜெயிச்சுட்டு போனானாக்கா அவன் தான் ஒத்த ஓட்டில் ஜெயிச்சா, அதாவது 100 ஓட்டு இருக்குங்க, உங்களுக்கு 30 ஓட்டு 35 ஓட்டு தான், 35 ஓட்டு தான் உங்களுக்கு விழுந்துருக்கு. மீதி 65 ஓட்டும் 4 பேத்துக்கு பிரிஞ்சு போய் கடந்திருக்கு. அப்போ மெஜாரிட்டின்றது கிட்ட இந்த இடத்துல நீங்கள் ஒரு 50க்கு ப்ளஸ் இல்லாமல் ஒரு 35ன்னு இருந்தால் கூட மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள் அதிகமான ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற லெவலில் தான் இந்த இடத்துல கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து எதில் தோக்கணும் எதில் ஜெயிக்கணுன்றதில் என்னன்னாக்கா மற்றவங்களை காட்டிலும் நான் எதுலையாவது நான் ஜெயிச்சு வந்துடணும், அவ்வளோதான். அப்படின்றப்ப இந்த இடத்துல ஜெயிப்பு அப்படின்றது 3ஆம் இடம். அதாவது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம் எல்லாமே 3, 7, 11 தான் இண்டிகேட் பண்ணணும். 11 கூட உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் 3ல் இருக்கிற குருவோட சாரத்தில் தான் இருக்கார். அப்போ உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட், உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, இதை தான் மிகப்பெரிய அளவில் ஃபோக்கஸ்ட் ஆகும் இந்த இடத்துல. அப்போ நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, உலகமே தலைகீழ புரண்டு வந்தாலும் சரி, நீங்கள் தைரியத்தை குறைக்காத பட்சத்தில் நீங்கள் சர்வைவ் பண்ணிடுவீங்க. மிகப்பெரிய அளவில் சக்ஸஸான ஒரு புள்ளிக்கு போய் ரீச் ஆகிடுவீங்க. இந்த இடத்துல ராகு உங்கள் லக்னத்தில் ராசி லக்னம் ரெண்டையும் ஒன்றா மீனாக தான் ஒன்றா மீன் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்கிற வீடியோக்களில், அதாவது நான் சொல்கிற காணொலிகளில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே என்னென்னா ராசி லக்னம் ரெண்டுக்கும் பொருந்துற மாதிரி தான் அதோட பலாபலன்களை நிர்ணயம் பண்ணுவேன். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப தான் அந்த நீங்கள் மீன ராசிக்கும் பார்த்துக்கலாம், மீன லக்னத்துக்கும் பார்த்துக்கலாம். அதன் அடிப்படையில் ரெண்டையும் பொருத்தி பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் வேறு லக்னமாக இருந்தீங்க, ஆனால் ராசி மீன ராசி தான் அப்படின்னா இந்த ராசி பலனையும் பார்த்துக்குங்க. நீங்கள் லக்ன ரீதியாக உங்களுக்கு லக்னம்ன்றது தெரிஞ்சால் அந்த லக்ன ரீதியாக எந்த ராசியில் அந்த பலன் இருக்கோ அந்த லக்ன பலனையும் அந்த ராசி பலனையும் உங்களுடைய லக்ன பலனாக கன்சிடர் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு பொருந்தியே வரும் நிச்சயமாக. அதனால் லக்னம் ராசி இரண்டுக்கும் பொதுவான தன்மையில் தான் நான் வந்து ஒரு கருத்தை வைப்பேன், ஒரு பலனை சொல்லுவேன். அதன் அடிப்படையில் கேளுங்க, பாருங்கள், அது உங்களுக்கு நிச்சயமாக மேட்ச் ஆகும். உங்களுடைய தசாபதி சப்போர்ட் பண்ணால். மற்றபடி கோச்சாரம்ன்றது கிட்டத்தட்ட வேணும். எனக்கு என்னன்னாக்கா ஒரு 15 to 20% தான் பீப்புளுக்கு மேட்ச் ஆகும். மற்ற நபர்களுக்கு அவங்களுடைய ஒரிஜினல் தான் எல்லாமே 100க்கு 100 ஒரிஜினலாக தான், ஒரிஜினல் தசாபதி தான் ப்ராக்டிக்கலாக இருக்கும். பட் கோச்சாரம் அப்படின்றது கிட்டத்தட்ட அது டிசைடிங் ஃபேக்டருக்குள்ளே இது போய் ப்ளே பண்ணும். அப்படின்றப்ப இதுக்குள்ளே இருந்துச்சுனாலே உங்களுக்கு ஜனன சார்ட்லையும் அதுக்குண்டான தசாபதி தான் ரன் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. இது வேற ஒரு தசாபதி ஓடிட்டு இருக்குனாக்கா கோச்சாரம் சப்போர்ட் பண்ணலனாக்கா இது பொருந்தி வராது. ஆனால் இது பொருந்தி வருது அப்படின்னம்னா அட் பர்சன்ட் உங்களுக்கு அதோட தசாபதிகள் தான் இப்போ ரன்னிங்கில் இருக்குது, அதுக்கு சப்போர்ட் பண்ணுது, அதனால தான் இந்த பலன்கள் நமக்கு பொருந்தி வருது அப்படின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு 7ஆம் இடம் தான் அடுத்து செயல்பட போகுது அப்படின்னா வேலை வழி பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை, ஏன்னா 7ஆம் இடத்துல கேது, அவரும் சந்திரன் சார் தான் பெறார். சந்திரன் அதான் அஸ்தம் 2ஆம் இடம் அப்படின்றப்ப உங்களுக்கு தைரிய ஸ்தானத்தில் தான் அதிகபட்சம். அப்போ தைரியத்தை மட்டுமே மிகப்பெரிய அளவில், அப்போ ஒன்றுமே இல்லைன்னா கூட காலி பெருங்காய டப்பா மாதிரி உள்ள பெருங்காயத்தூள் இருக்காது, ஆனால் திறந்து பார்த்தோம்னா வாசம் அடிக்கும். அப்போ ஒன்றுமே இல்லாததுக்கு ஒரு பவர் இருக்குது பார்த்தீங்களா? பவர்னா ஐ மீன் அந்த ஸ்மெல் வருது பார்த்தீங்களா? அது போல் என்னென்னா நீங்கள் வெளியே காட்டிக்காத வரைக்கும் நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு குடோன் மாதிரி தான். ஆனால் நீங்கள் வெளியே காட்டிக்கிட்டீங்கன்னாக்கா ஐ மீன் நீங்கள் பேசிட்டீங்கன்னாக்கா, அப்போ பேசாமல் இருக்கிறது தான் இதில் சக்ஸஸ்ஃபுல் ஒன்று. இன்னொன்று, நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணாத வரைக்கும் தான் சக்ஸஸ்ஃபுல். எப்படி சார் 3ஆம் இடத்துல குரு இருக்கார், ஆர்கியூமெண்ட் இல்லாமல் இருக்குமா அப்படின்னா நயமான நாணயமான கௌரவமான ஆர்கியூமெண்ட்டு தான் உங்களால் ப்ளே பண்ண முடியும், ப்ளே பண்ணுவீங்க. உங்களுக்கு ஆக்வர்டு அப்படின்றப்ப 2ஆம் இடத்துல இந்த இடத்துல செவ்வாயும் சுக்கிரசார் தான் பெறார். அப்போ கோபம் கொப்பளிச்சுட்டு வந்தால் கூட அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகுறீங்க. ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் சும்மா இருக்க மாட்டார். 2ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்கோ, உங்களுடைய உறவுகளுக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கோ, பெரிய அளவில் ஒரு கேஸை இம்போர்ட் பண்ணி வைக்கிறதுக்கோ, அல்லது வீட்டுக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயே ஒரு ஏதாவது ஒரு ரெவல்யூஷன்ற பேரில் ஒரு இனாகரேஷன் கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வந்துடும். இனாகரேஷனாக்கா ஐ மீன் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப்டு நிறையா ஆனால் ஏன்னா 8 கூடிய சாரம் பெற்ற கோள் எப்படி ரெண்டுலேருந்து நல்லா செஞ்சிட போகிறாரு. அப்போ ஒன்று, அப்போ 2 8, இதில் ஒரே ஒரு புள்ளி என்னென்னா 2 8, 8ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் சாரத்தில் தான் செவ்வாய் 2ல் இருக்கார். ஒன்று. இன்னொன்று குரு உங்களுக்கு ராசி அதிபதி குரு 3ஆம் இடத்துல இருக்கார். யாரோட சாரத்தில் இருக்காருன்னா சந்திரனுடைய சாரத்தில். அப்போ இதில் இடத்துல 2 5 8 11 சனி தான் இந்த வக்கரத்தை ப்ளே பண்ண போகிறார். அப்போ 2 எப்பயுமே 2 5 8 11 சப்போர்ட் பண்ணி கூட ராகு உங்கள் இந்த இடத்துல ராகு உங்கள் ராசியிலே தான் இருக்கார். அப்போ நீங்கள் இது நாள் வரைக்கும் ஏதாவது எங்கே எங்கேயோ டெபாசிட் பண்ணியிருக்கலாம். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் உங்களுக்கு இந்த உங்களுடைய திசாபுத்தியும் ஏதாவது ராகு திசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் ஏதாவது ஓடிட்டு இருக்குது இந்த டைம் ஆஃப் பீரியடில் ஒரு 5 9 5 9 8 கூடிய தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னோம்னா நிச்சயமாக பங்குச்சந்தை ரிலேட்டடாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய அளவில் ஒரு ஹைப்பான ஒரு சக்ஸஸான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த டைம் பீயிங் உங்களுக்கு, ஏன்னா இந்த டைம் வேறு கோல்டுலேயோ லேண்டுலேயோ போடுறத விட எம்எஃப்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இடிஎஃப்லேயோ அல்லது டைரக்ட் ஈக்விட்டிலேயோ போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வரும். அந்த எப்பவுமே ஒரு விஷயம் வருதுன்னா நம்ம அது சார்ந்த அறிவுகளை வளர்த்துக்கிறது, அதை சார்ந்து நீங்கள் இன்வெஸ்டே பண்ணாட்டி சரி, இது இன்னையோட முடிஞ்சிடுறது இல்லை. பிரிதொரு காலத்தில் அதோட டைம் பீரியட் வரப்போ நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. நம்ம எதுக்கு படிக்கிறோம்? அதாவது எல்கேஜிலேருந்து நம்ம வந்து 12th வரைக்கும் எதுக்கு படிக்கிறோம்? அதுக்கு நீங்கள் டாக்டராக போகிறீங்கன்னா டேரெக்டாக டாக்டருக்கு வந்துட வேண்டியதானே. அப்போ அந்த டைம் ஆஃப் பீரியடை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டே வரீங்க. அனைத்து விதமான லைஃபுக்கு ஒத்தே வராத, லைஃபுக்கு யூஸே ஆகாத, நீங்கள் இப்போ வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பீங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியர்ன்றது அல்லது சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரிக்கு என்ன சம்மந்தம்? உங்களுக்கும் ஜியாகிரஃபிக்கு என்ன சம்மந்தம்? உங்களுக்கும் ஹிஸ்ட்ரிக்கு என்ன சம்மந்தம்? ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதெல்லாம் படிக்கிறீங்கல்ல. அப்போ ஏதோ ஜிகே அப்படின்றதுக்கு ஜென்ரல் நாலேஜ் உங்களுக்கு வேணுன்றதுனால எல்லா கலையும் களவும் கற்று மற அப்படின்றோம். இங்கே மறக்க முடியாது. எந்த ஒரு அறிவை நீங்கள் கற்றுக்கிட்டாலும் அந்த அறிவு உங்களை விட்டு போகவே போகாது. நீங்களே மறக்கணும்னு நினச்சா கூட மறக்காது. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நான் பழக்கம் மாதிரி பழக பழக எதுவும் நமக்கு கூட பழகி வந்துடும். அதுபோல் என்னென்னாக்க எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு அதை தேடுதல் ஆக்கிக்கங்க. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதி சாரத்தில் தான் 3ல் இருக்கார். யார்? குரு. அப்படின்றப்ப தேடுது அந்த 5ஆம் அதிபதியும் உங்கள் சந்திரன் உங்கள் ராசியிலே இருக்கார். அது புதனுடைய சாரத்தில். அப்போ சுயதொழில் சார்ந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சுயதொழில் சார்ந்த ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி, சுயதொழில் சார்ந்த ஏதாவது ஒரு இனிஷியேட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு 9 கூடைன்னு செவ்வாய் தான். உங்களுக்கு செவ்வாய் மோசமானவர் கிடையாது. 2 9 கூடையவர், 2ல் பகை பெற்ற கோளின் சாரத்தில் இருக்கார். அவ்வளோதான், ஜஸ்ட் கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் அவர் தான் மிகப்பெரிய அளவில் பிளேயர். 2ஆம் இடத்துல திடீர் தன வருவாய் தர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் ஆஃப் பீரியடு 2ல் 8 குடை சாரம் பெற்ற செவ்வாய் தருவார். அப்போ பூமி சார்ந்த ஆதாயங்கள், பங்குச்சந்தை சார்ந்த ஆதாயங்கள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. இந்த டைம்ன்றது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வைஸ் கொஞ்சம், ஏன்னா 7ஆம் இடத்துல கேது நிச்சயமாக, அதுவும் சந்திரன் சாரம் பெற்ற கேது கேது சந்திரன்னே எப்படி இருக்கும், அதோட பலன்கள் என்ன மாதிரியான தன்மையில் இருக்கும். ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் போகும் அல்லது இந்த எக்ஸ்ட்ரீம் போகும். கேது சந்திரனுடைய சாரத்துலேயோ ஒரு ஜாதக கட்டத்தில் கேது சந்திரன் இணைவு அல்லது கேதுவோட சாரத்தில் சந்திரனோ சந்திரனுடைய சாரத்தில் கேதுவாக இருந்தால் மெய்ஞான விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு. ஒன்று சன்னியாசத்தன்மை அல்லது ரொம்ப டீப்பாக இன்டர்னல் லைஃபு செக்ஷுவல் லைஃப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதுதான் தருவார். அப்போ அதீதமான ஒரு ஞானம் பெறதுக்கோ அதீதமான ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ்டு பர்சனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால தான் கேது ராகு சந்திரன் ஒரு மாதிரி தன்மை, ஒரு மாதிரினாக்கா நுணுக்கறிவு தான். ஆனால் கேது சந்திரன்றது இந்த இடத்துல சந்திரன்றது சார் இந்த இடத்துல கேதுன்றது சந்திரசாரத்தில் இருக்கார் மூணாம் இடத்துல, அது உங்களுடைய மூணாம் இடம். அப்படின்றப்ப நிறைய விஷயங்கள், ஆன்மீகம் தொடர்புடைய விஷயங்கள், மெய்ஞானம் தொடர்புடைய விஷயங்கள், ஜோதிடம் தொடர்புடைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல அதெல்லாம் வளர்கிறப்ப எப்படி இன்டர்னல் லைஃப் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தாம்பத்தியம் எப்படி நடக்கும், இதெல்லாமே நடக்கவே நடக்காது. அப்படியே ஒரு ஜடப்பொருள் மாதிரி தான் நீங்கள் ஆப்போசிட்டை பார்ப்பீங்க. அது ஜடப்பொருள் மாதிரி தான் ஆப்போசிட் உங்களுக்கு இருக்கும். அப்படின்றப்ப அது இருக்குது, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வேறு அவங்க வேறன்ற மாதிரி தான் போகும். இது ஜஸ்ட்டு உங்களுக்கு கேதுன்றது ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஒரு செவ்வாய் சாரம் பெற்றிருந்தாருனாக்கா நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் மாற்றங்கள் வந்துடும். அது 8ல் மறைஞ்சாருனாக்கா இன்னும் நல்லதாகவே இருக்கும். ஒரு நல்ல ஒரு தன்மை, உங்களுக்குள்ள ஒரு மன மகிழ்ச்சி நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே ஃப்யூச்சரில் இருக்குது. பட் அட் ப்ரெசன்ட்ன்றது ஏழாம் இடம் தான். அப்படின்றப்ப 7ல் இருக்கிற கேது தான் அதை டிசைட் பண்ணுறாரு. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் அதே கேதுவும் சந்திரசாரம் பெற்று சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கப்ப அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய மியூச்சுவல் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காது. பட் அதுவே நீங்கள் நெகட்டிவாக நினைக்க தேவையில்லை, அது பாசிட்டிவாகவே நினச்சிக்கோங்க. அதை சார்ந்த அறிவுகளை நிறையா இன்ஹால் பண்ணுங்கள். மறைபொருள் தெரிஞ்ச விஷயங்கள், மறைபொருள் சார்ந்த விஷயங்களை நிறைய கற்றுக்க பாருங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு லைஃப்பில் நல்ல வழியை காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான டாப்பிக்கில் நம்ம பேசுவோம், அந்த எந்த மாதிரியான டாப்பிக்கில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கமெண்ட்ஸுகளுக்கு அதிலே பதிவிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி பார்க்குறேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் வந்து அது ஒரு வீடியோவோ காணொலியாவோ உங்களுக்கு உங்களுடைய கிளாரிட்டியை, உங்களுடைய என்ன மாதிரியான தொகுப்பில் நம்ம சொன்னோம்னாக்கா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எதன் அடிப்படையில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மேற்கொண்டு உங்களுடைய பர்சனல் சார்ட் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் வாய்ஸ் காலாக வரேன், இல்லைனாக்கா வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.